அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து இந்த இடியாப்பம் லேசாக இந்த பூ போல் சாஃப்டாக எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இன்னும் சில பேருக்கு இந்த இடியாப்பம் செய்ததில் பல சிக்கல் இருக்கின்றன. அந்த சிக்கல் ஒன்றும் இல்லாமல் லேசான முறையில் உங்களுக்கு இந்த இடியாப்பம் செஞ்சு கொள்ள இயலும். அடுத்து வந்து இது பிகினர்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்று சொல்ல இயலும். ஏன்னா எல்லாராலையும் இடியாப்பம் செய்யலாம். சில பேருக்கு இடியாப்பம் வந்து சாஃப்டாக வரல. அடுத்து வந்து அந்த புளிதத்தில் கஷ்டம். அடுத்து வந்து இடியாப்பம் செஞ்சு வச்சா கொஞ்சம் நேரம் போசல் அப்படி இடியாப்பம் வந்து சும்மா காஞ்ச மாதிரி அன்னப்படி. இப்போ இதே முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வரும். நல்லா டிப்ஸோடு ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள் போகலாம்.
இடியாப்பம் செய்தோன்னா நாங்கள் முதல்ல வந்து இந்த இடியாப்பம் வைக்கிற தட்டை தான் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் வயர் ரெக்கு இல்லாமல் கிண்ண அப்படியே பெரம்பு ரெக்கு எடுத்துக்கோங்க. அதுதான் நல்ல உங்களுக்கும். அது வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டாம். இந்த நாங்கள் பிளாஸ்டிக் ரெக்கெல்லாம் அதெல்லாம் வச்சுருக்குது அவ்வளோ நல்லம் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து இது செய்கிறதுக்கு மாவை நாங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து மாவு அரி ஒன்று எடுத்துக்கோங்க. அதோட இடியுரல் இடியுரல் வந்து மாவு இந்த இடியாப்பம் புளிஞ்சு எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு இதில் ஊடல் செஞ்ச அந்த உரலும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி முறுக்குரல். இந்த பச்சை உரல் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆப்ப சட்டியில் உள்ளது தான் எடுத்துட்டேன். இது வந்து மாவை நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு வூடன்னாலும் ஒன்று எடுத்துக்கலாம், இல்லாட்டி அந்த ஆப்பக்கூறு அது இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போகிறோம். இப்போ நாங்கள் மாவை நாங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் டிப்ஸ் நம்பர் ஒன். ஏண்டா நாங்கள் கட்டி எதுவும் இல்லாமல் மா அரைச்சி எடுத்தால் தான் எங்களுக்கு இடியாப்பம் புளியறதுல லேசாக இருக்கும். கடையில் வாங்கின வறுத்த அரிசி மாவு தான். நான் அதை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்செடுத்து நீங்கள் ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா மாவை வந்து கிண்டி வர சில மாவோட அளவு வந்து அதிகமாக வரும். டிப்ஸ் நம்பர் டூ வந்து நீங்கள் நல்லா கொதித்த தண்ணி எடுத்துக்கோங்க. கொதித்த தண்ணியை வந்து ஒரு பெரிய பவுல் ஊற்றிக்கோங்க. ஊற்றின பிறகு பெரிய ஆவி போகும் வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் மாவோட உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு இதோட வந்து நீங்கள் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கணும். உங்களுக்கு எது வேண்டாலும் சேர்த்துக்கலும். நான் தேங்காய் எண்ணெய் ஒரு கரண்டி மட்டும் சேர்த்துனேன். இது மூணாம் டிப்ஸ். அப்புறமா அந்த உங்களுக்கு இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வரும். மா புளியறதுல உங்களுக்கு எந்த வித கஷ்டமும் இருக்காது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருந்த தண்ணி வந்து அந்த பெரிய ஆவியெல்லாம் போயிட்டுது. இப்போ அதை வந்து இன்னொரு சின்ன கப் கொண்டாலும் இன்னப்படி ஒரு மூணு மட்டும் இன்னப்படி தூக்கி ஊற்றிக்கோங்க. இது டிப்ஸ் நம்பர் ஃபோர். உங்களுக்கு இது ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கிண்டி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லா மாவுலேயும் தண்ணி வர்ற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றி மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு அளவு தண்ணியை பிடிச்சி என்ன அப்படி உங்களுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மாவை நல்லா கிண்டி எடுத்த பிறகு இதை நீங்கள் இடியாப்பம் புளித அளவுக்கு நீங்கள் மாவை ரெடி பண்ணி இதை என்னப்படி ஷேப்பில் வச்சுக்கணும். அதுதான் டிப் நம்பர் ஃபைவ். ஏண்டா மாவு காயாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்னப்படி வச்சு மூடி வைங்க. இப்போ இடியோரில் போட்டு கொஞ்சம் மாவு போட்டு நீங்கள் இடியாப்பத்தை புழிஞ்சு எடுத்துக்கணும். கூடுதல் அளவு மாவு போட்டுருவானம், இல்லைண்டா அந்த இடியோர்லேருந்து வெளியே வர பார்க்குமா.
நீங்கள் இடியாப்பம் இப்படி புளித டைமுக்கு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கோங்க. இது டிப்ஸ் நம்பர் சிக்ஸ். ஏன்டா அப்போ தான் அந்த இடியாப்பம் வந்து நல்ல மெல்லிசாக வரும். கூடுதலான அளவு நீங்கள் ஊற்றினா இடியாப்பம் வந்து கொஞ்சம் தடிமனமாக இருக்கும். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கு இட்லி சட்டில் தான் அவிச்சு எடுத்துக்க போகிறேன். கீழே ஒரு ஸ்டாண்ட் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும், மிச்சம் ஊற்றிடாமைக்கு. அதுக்கு மேலே இந்த ரெக்கை வச்சு பரம்பு ரெக்கை வச்சு அதுக்கு மேலே தான் இடியாப்ப தட்டை அடுக்கி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு ஸ்டீமர் இருந்து அதுலேயும் அடுக்கி உங்களுக்கு அவிச்சு எடுத்துக்கணும். இன்னப்படியே தான் நான் அடுக்கி எடுக்கணும் ஒவ்வொன்றா. டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் வந்து எந்த வித ஆவியும் வெளியே போகாத அளவுக்கு நீங்கள் இந்த ஸ்டீமர் வந்து மூடியை நல்லா இருக்க மூடி வச்சிடணும். அது வேகும் வரைக்கும் நான் அடுத்த இடியாப்பங்களை இன்னும் எப்படி ஊற்றி எடுத்துட்டேன். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த இடியாப்பம் வெந்து வந்துடும். உங்களுக்கு இடியாப்பம் புளியசலே வீடியோவில் விளங்கிக்கும். நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக புளிப்படுது, லேசாக கைக்கும், கையில் எந்த வித கஷ்டமும் இல்லை. இப்போ டிப்ஸ் நம்பர் எயிட் வந்து இப்போ இந்த இடியாப்பம் நல்லா இந்த அவிஞ்சி வந்துட்டு வந்து இப்போ இதை கையால் தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் இருக்கணும். அப்போ இடியாப்பம் ரெடி. இப்போ நான் இதை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். எல்லா முறைக்கும் இன்னப்படி போட்டுக்கணும். ஒன்று நான் எப்படி கையால் பிச்சுக்கான இன்னப்படி பூ போல் நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்ஷால்லா நீங்களும் ஒரு முறை இது மாதிரி இடியாப்பம் இந்த டிப்ஸோடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த வித கஷ்டமும் இல்லாமல் உங்களுக்கு லேசாக இடியாப்பம் செஞ்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து கறி செய்ய போகிறேன். கறி வந்து நாட்டுக்கோழி முட்டை ஆனந்தான் உடச்சி ஊற்றி ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி அதோட வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போட்டு அதோட தக்காளி சின்ன கொச்சிக்காய் பெரிய கொச்சிக்காய் போட்டு மிளகாய்த்தூள் மல்லித்தூள் மஞ்சள் மிளகுத்தூள் போட்டுக்கணும். இதுக்கு மிளகாய்த்தூள் கொஞ்சம் தான் சேர்த்துட்டு மிளகுத்தூள் தான் கூடுதலாக சேர்த்துட்டு கூடுதலாக ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்து நல்லா எண்ணெயில் வதங்கின அப்புறம் இதோட தண்ணிப்பால் சேர்த்துட்டேன். சேர்த்து தேவையான உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்த போகிற இதோட மாசித்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டேன். சேர்த்து இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த மாசி வெங்காயம் எல்லாம் வேகிறதுக்கு வச்சிடணும். இப்போ வெந்து வர சில நான் இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி தான் ஊற்றிக்க போகிறேன். முட்டையை ஒரு சின்ன பவுலில் நீங்கள் உடச்சி ஊற்றி அப்படி பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு முட்டை தான் ஊற்றிட்டேன். இது போதும் எங்களுக்குண்டா. உங்களுக்கு தேவையானாலும் நீங்கள் ஊற்றி செஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் இந்த தண்ணிப்பால் வேறு கட்டிப்பால் வேறு நீங்கள் புழிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்த முட்டையும் போட்ட போது இன்னப்படி முட்டை வந்து வந்திக்கணும் இன்னப்படி. இப்போ இதோட நான் வந்து இப்போ தான் கட்டிப்பால் சேர்த்துக்க போகிறேன்.
இந்த முட்டானமே போதும் உங்களுக்கு இந்த இடியாப்பம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமுக்கு நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு போதானா நீங்கள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு பச்சை மிளகாய் கீறினது அதை போட்டுன போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்போ நல்ல மணமாக இருக்கும் இந்த கறி. உங்களுக்கு இதுக்கு வேணும்னு இறக்கின போகிறோம். உங்களுக்கு எலுமிச்சை சாறு ஒரு க கால் டீஸ்பூன் மாதிரி ஊற்றிக்கோ. மேலும் நான் தக்காளி போடுறதால நான் ஊற்றலை. இப்போ இது வந்து இடியாப்பத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டான கறி கூட. இதோட உங்களுக்கு தேங்காய் சம்பளம் ரெடி பண்ணி எடுத்துக்கலும். ஆனால் இந்த கறி ஒன்றே போதும் இந்த இடியாப்பத்துக்கு. இப்போ இந்த உடச்ச முட்டை ஊற்றி ஆனம் அதோட இடியாப்ப கறி. இது எங்களோட காலை சாப்பாடு தான் நான் இதை செஞ்சிருந்தேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டாயமாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.